காளான் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை நான் சொல்கிறது போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி அதில் கட் பண்ணி போட்டு தக்காளியவும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக புதினா போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை மணம் போனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் காளான் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு காளானை வேக வச்சுக்கலாம். காளான் நல்லா வெந்ததும் ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கணுன்னா நம்மளுடைய காளான் மிளகு கிரேவி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நம்ம ஸ்கூலுக்கு லஞ்சாகவும் கொடுத்து விடலாம். குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் Lachu Vlogss.